Hello friends, welcome back to my channel SKD Stitching and Soap Making. இன்றைக்கி நான் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறது குப்பைமேனி இலையை நம்ம சக்கையாகவே நம்ம எடுத்து அதை நம்ம சோப்பு வந்து செய்ய போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, இதை நம்ம இன்றைக்கி எப்படி செய்கிறோம் அப்படின்னா, ஐஸ் க்யூபாக நம்ம இந்த குப்பைமேனியை மிக்சியில் நல்லா அரைச்சி அதை ஐஸ் க்யூப் ட்ரேயில் ஊற்றி ஃப்ரீசரில் வச்சு அதுக்கப்புறம் ஐஸ் க்யூபாக இதை நம்ம எடுத்து ஆயிலில் வந்து நான் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி நம்ம பண்ணுறப்ப லே வந்து லைட்டு ஹீட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, அதை நம்ம வந்து அப்படியே யூஸ் பண்ணிடலாம். ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் நம்ம காத்திருக்க தேவையில்லை. ஏன்னா நம்ம ஐஸ் க்யூப் யூஸ் பண்ணுறதுனால லே வந்து லைட்டு ஹீட்டில் ஊற்றுறப்ப அதோட தன்மை வந்து மாற ஆரம்பிச்சிரும். இப்போ நம்மளுக்கு வந்துட்டு ஆயில், அதுக்கப்புறம் லே, நம்ம குப்பை மீனை அரைச்சி வச்சது எல்லாத்தையுமே நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் சாறு இருந்தனால அதையுமே நான் வந்து மிக்ஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி சக்கை வந்து நம்ம யூஸ் பண்ணுறப்ப அளவுகள் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு மாற தான் செய்யும். எந்த அளவுக்கு கலர் வந்து அதிகமாக தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சாறு வந்து யூஸ் பண்ணலாம். இந்த சாறை வந்து நம்ம யூஸ் பண்ணுறத வந்துட்டு ரெண்டு டைப்பில் யூஸ் பண்ணலாம். ஒன்று நல்லா எண்ணெயில் வந்து காய்ச்சியும் யூஸ் பண்ணலாம், அல்லது டைரெக்டாகவும் நம்ம மிக்சியில் அரைச்சி இந்த மாதிரி ஆயிலில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணலாம். எண்ணெயில் நம்ம கொதிக்க வச்சோம் அப்படின்னா அந்த கொதி தன்மையில் அதோடய சத்துக்கள்லாம் வந்து மாறும். அதனால் நம்ம வந்து டைரெக்டாக யூஸ் பண்ணுறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ரோஸ் மோல்டு வந்து நான் புதுசாக வாங்கினது. இந்த ரோஸ் மோல்டில் தான் நம்ம இன்றைக்கி ரோஸ் குப்பைமேனி சோப்பு வந்து சேர்ப்ப போகிறோம். எனக்கு இந்த ஆயில், அதுக்கப்புறம் லே, அதுக்கப்புறம் குப்பைமேனி, இதோடு நான் வந்து லைட்டாக கொஞ்சம் சென்ட்டு வந்து இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். சென்ட்டு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வந்துட்டு தேவையில்லை. இந்த மாதிரி ஹெர்பல் சோப்பு நம்ம தயார் பண்ணுறப்ப சென்ட்டு வந்து அதிகமாக சேர்க்குறது தவிர்க்கணும். ஏன்னா ஒரிஜினலோட சத்துக்கள் வந்து நம்மளுக்கு வேணும் அப்படின்னா கொஞ்சம் சென்ட்டெல்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. இப்போ நல்லா நம்ம வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பதம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான ஒரு பதமாக இருக்குது. இதுக்கு மேலே நம்ம வந்துட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம ஊற்றுறப்ப, மோல்டில் ஊற்றுறப்ப ரொம்ப நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். அந்த சோப்புகள் வந்து நல்லா வராது. இதுதான் சரியான ஒரு தன்மை. நான் ஆல்ரெடி என்னோடய வீடியோஸ்லலாம் நான் சொல்லியிருப்பேன், மிக்சிங் ப்ராசஸ் ரொம்ப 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 முக்கியம். அது மட்டும் இல்லை, அளவுகள் கொஞ்சம் மாறினாலும் நம்மளுக்கு ப்ராப்ளம்ஸ் தான். அதனால் நம்ம இந்த மாதிரி ஹோம்மேட் சோப் வந்து தயார் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப எல்லாமே நம்மளுக்கு சரியான அளவுகளில் இருந்தால் மட்டுமே நம்மளுக்கு எதுவுமே வேஸ்டேஜ் வந்து ஆகாது.
ரொம்ப லிக்விடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்னஸாகவும் இருக்கக்கூடாது. நல்லா கொஞ்சம் மாவு பதத்தில் நம்மளுக்கு வந்து இருக்கணும். நான் ஏன் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுறேன் அப்படின்னா, கொஞ்சம் நம்மளுக்கு லைட்டாக லிக்யூடாக இருக்கிற மாதிரி இருந்தது. சரி, இன்னும் கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் நம்ம மிக்ஸ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு முக்கியமாக இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணுறப்ப கிட்டத்தட்ட 1.25 மணி நேரம் ஆகும். நான் என்னோடய வீடியோஸில் நான் டைமிங் வந்து உங்களோட நான் வந்து ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஏன்னா சில நேரங்களில் நம்மளுக்கு வந்து ஆஃப் அன் ஹவரில் வந்து முடியுமா அப்படின்னா வாய்ப்பே இல்லை. கிட்டத்தட்ட 1 ஹவராவது இந்த மிக்சிங் ப்ராசஸ் நம்மளுக்கு வந்து ஆகும். இதை இந்த டைமிங்கை நீங்கள் குறைக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஆயிலோட அந்த குப்பைமேனி அரைச்ச அந்த இலைச்சாறை வந்து நீங்கள் ஆயிலோட கிட்டத்தட்ட ஒரு 20-25 நிமிஷமாவது நீங்கள் நல்லா நீங்கள் ஆயிலோட மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து லேயை வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு வந்து டைமிங் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம ஆயிலில் எந்த அளவுக்கு நம்ம குப்பைமேனி அரைச்ச அந்த இலைச்சாறை வந்து ஆயிலோடு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி டைரக்ஷன் வந்து எக்காரணம் கொண்டும் மாற்றிடக்கூடாது, ஒரே டைரெக்ஷனில் தான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும். வேணும்னா இதில் கொஞ்சோண்டு பட்ரு வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த கோகோனட் ஆயிலோட வந்து நம்ம இன்னும் அதிகமாக ஆயில்ஸ்லாம் நம்ம இதில் வந்து ஆட் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம 500 கிராம் அளவுக்கு தான் நம்ம சோப்பு பண்ணுறோம். 250 கிராம் கோகோனட் ஆயில், அது போக எக்ஸ்ட்ரா 250க்கு வந்து நம்ம வேறு ஆயிலே நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ஆனால் முக்கியமாக பாம் ஆயிலை அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது, அதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் மோல்டில் வந்து ஊற்றிட்டேன். மோல்டில் ஊற்றி ஒரு 2 ஹவர்ஸ் கழித்து இந்த வீடியோ நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். மேலே டிசைன் வந்து பார்த்திங்கன்னா நான் எதுவுமே போடலை. ஊற்றுறப்பே எனக்கு வந்துட்டு இந்த டிசைன் வந்து வந்தனால சரி இது ஓகே டிசைனாகவே இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு இதை அப்படியே வச்சிட்டேன். 6 ரோஸ் மாடலில் நம்மளுக்கு குப்பைமேனி சோப்பு வந்து கிடச்சிருக்கு. அது போக வந்துட்டு எப்பயுமே நம்ம ஸ்கொயர் டைப்பில் நம்ம செய்வோம் இல்லையா, 70 கிராம் சோப்பு, அதுவும் நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு. இப்போ இந்த சோப்பு வந்து நான் மோல்டுலேருந்து எடுக்கிறேன் பாருங்கள். ரொம்ப அழகாக வந்திருக்கு இல்லையா, க்ரீன் கலரில் ரோஸ் கலரில். இன்னும் நம்மளுக்கு இது கிட்டத்தட்ட 40 டேஸ் அப்படியே வந்து நம்ம இதை காய வைக்கணும். கண்டிப்பாங்க டேஸ் வந்து நம்மளுக்கு கூட கூட கலர்ஸ் வந்து கொஞ்சம் மாற தான் பண்ணும். அதுக்காண்டி நம்மளுக்கு வந்துட்டு ரொம்ப லைட் கலராக வரும் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. இதே டார்க் கலரில் நம்மளுக்கு இருக்கும்.
நல்லா வந்து நம்மளுக்கு சோப்பு வந்து காஞ்சி அருமையாக இருக்கும் குப்பைமேனி சோப்பு நம்ம யூஸ் பண்ணுறப்ப. அது மட்டும் இல்லை, இப்போ நான் மோல்டுலேருந்து எடுக்கிறப்பே சோப்பு வந்து கொஞ்சம் ஹீட்டில் தான் இருக்கும் நம்மளுக்கு. இந்த ஹீட்டு தன்மை வந்து மாறுறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். இப்போ ஒரு சைடு நான் வந்து காய வைக்கிறேன். திரும்ப வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா மார்னிங் எழுந்திரிச்சி இன்னொரு சைடு வந்து காய வைப்பேன். அதுக்கப்புறம் திரும்ப ஈவினிங் வந்து திருப்பி விடுவேன் சோப்பை. இந்த மாதிரி நம்ம வந்து தொடர்ந்து ஒரு 5 நாளோ இல்லை 10 நாளோ நீங்கள் இந்த மாதிரி வந்து சோப்பை வந்து மாற்றி மாற்றி நீங்கள் காய வச்சிங்க அப்படின்னா, அது முக்கியமாக நிழலில் தான் காய வைக்கணும், வெயிலில் காய வச்சிடக்கூடாது. சோப்பு வந்து இப்போ நம்மளுக்கு குப்பைமேனி சோப்பு ரோஸ் மாடலில் ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி இந்த சோப்பையுமே நம்ம எடுத்துருவோம். மேலே வந்து நம்மளுக்கு ஃபஸ்ட்டு வெள்ளையாக தான் வரும். போக போக அந்த வெள்ளையோட தன்மை வந்து கொஞ்சம் கூடும். அப்போ தான் நம்மளுக்கு வந்துட்டு அந்த லே வந்து உள்ளே நம்மளுக்கு அந்த ப்ராசஸ் வந்து நடந்துகிட்ருக்கும். அந்த குப்பை மேனி அதுக்கப்புறம் நம்ம ஆயிலெலாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த லேயோட மிக்சிங் ப்ராசஸ் வந்து கிட்டத்தட்ட 40 டேஸ்க்கு அப்புறம் நம்மளுக்கு சோப்பு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த சோப்பு கலவையில் நம்மளுக்கு லாஸ்ட்டாக இருந்தது. இதை நான் சின்னதாக உருண்டையாக உருட்டி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம யூஸ்க்கு வந்து இதை வந்து நம்ம பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்மளுக்கு வேஸ்ட்டாக எதுவும் ஆகாமல் நம்ம யூஸுக்கு கூட நம்ம வந்து இதை மாதிரி குட்டி குட்டியாக உருண்டையாக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது இல்லையா? இந்த சோப்பை தான் நம்ம வந்து யூஸ் பண்ணி உங்களுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, சோப்பு செய்கிற வீடியோஸ் மட்டுமே ஷேர் பண்ணுறீங்க, சோப்பு எப்படி வந்து நம்மளுக்கு நுரெல்லாம் வருதா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாங்க நான் வந்துட்டு என்னோடய சோப்பு எல்லாத்தையுமே நான் உங்கள்கிட்ட ஒன் பை ஒன்னாக எந்த சோப்பு எப்படிலாம் நம்மளுக்கு நுரை வருது அப்படிங்கிறத ஒரு தனி வீடியோவாகவே நான் உங்களோட வந்து ஷேர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லை, இப்போ நான் நெக்ஸ்ட்டு வீடியோவாக ஒரு நிறைய பேர் வந்து கேட்ட ஒரு வீடியோ தான் நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இந்த டிசைன்லாம் பாருங்களேன், நானே வந்துட்டு அப்படியே மோல்டில் ஊற்றுறப்ப இந்த லாஸ்ட்டாக அப்படியே ஊற்றுறப்பே நம்மளுக்கு அந்த டிசைன் கிடச்சிது. சரி ஓகே, இதை நம்ம அப்படியே வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு டிசைன் மாதிரியே வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம அடுத்து கேரட் சோப் தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். Carrot and rice soap. கண்டிப்பாக தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. பாய்.